தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு, காரிமங்கலம், மாரண்டஹள்ளி, பெரியாம்பட்டி, ஜிட்டாண்டஹள்ளி, மகேந்திரமங்கலம், வெள்ளிச்சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் நடப்பு பருவத்தில் 15 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் செந்தூரா, பெங்களூரா, அல்போன்சா, பீட்டர், மல்கோவா, பங்கனபள்ளி உள்ளிட்ட 12 வகையான மா வகைகள் சுமார் 2 லட்சம் டன் அளவில் விளைந்து அறுவடைக்கு தயாராக உள்ளது. உரிய விலை கிடைக்காததால் மாங்காய்களை அறுவடை செய்யாமல் தோட்டத்திலேயே பழுத்து அழுகி வீணாகி வருகிறது. மேலும் பழங்களை சாலையோரம் கொட்டி வருவதால் குரங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாகி வருகிறது. தனியார் மாங்கூழ் நிறுவனங்கள் தங்களுக்குள் சிண்டிகேட் அமைத்து கொண்டு கிலோ 3 ரூபாய்க்கு விலை நிர்ணயம் செய்துள்ளனர். இதனால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என்பதால் விவசாயிகள் மா அறுவடை செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். இதே நிலை நீடித்தால் இன்றும் 2 வாரங்களில் மொத்த மாங்கனிகளும் மரத்திலேயே பழுத்து அழுகும் அபாயம் உள்ளது. விலை அதிகரிக்கும் போது விளைச்சல் குறைவாக இருப்பதும், விளைச்சல் அதிகரித்தால் விலை குறைவது என எல்லா நேரங்களிலும் மா விவசாயிகள் பெரும் நஷ்டத்தையே சந்தித்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு வேளாண்மை விற்பனை மையம் மூலம் மாங்கனிகளை கொள்முதல் செய்து மா விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் எனவும், பாலக்கோட்டை மையமாக வைத்து அரசு மாங்கூழ் தொழிற்சாலை தொடங்குவதன் மூலம் மா விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைப்பதுடன் இப்பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பறிஞ்சிருக்குது. ஏறத்தாழ வந்து தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஹெக்டேர் 20,000 ஹெக்டேர் வரைக்கும் மாங்காய் சாகுபடி பண்ணிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் டன் மாங்காய் வந்து அப்படியே செடியில் இருக்குது, அறுவடை பண்ண முடியாத விலை இல்லை. கேட்டால் 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு, அந்த 2 ரூபாய் 3 ரூபாய் எடுத்துன்னு போய் அப்படி விவசாயம் கொடுத்தோம்னாக்கா ஒரு வாரம் கணக்கில் லோடு இறக்குற அன்லோடு பண்ணுறதில்ல. ஆக எப்படி விவசாயி வாழ்கிறது, எப்படி விவசாயி பிழைக்க முடியும்? அரசு 100 நாள் மனு கொடுத்த 100 நாள் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்ல அரசு இன்னும் வந்து நடவடிக்கை எடுக்கல. 1500 நாள் ஆகுது.